பரிசுத்தாவியானவர் நம்மை மறுரூபப்படுத்தக்கூடிய வல்லமை உடையவராய் இருக்கின்றார். நாம் சுவிசேஷங்கள் நாம் வாசிக்கும் பொழுது சீஷர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால், இயேசுவோடு கூட இருந்தா கூட, இயேசுவின் வார்த்தைகளை அவர்கள் கேட்டிருந்தா கூட, எல்லா அற்புதங்களை அவர்கள் நேரடியாக பார்த்திருந்தா கூட, அவர்களுக்குள் இன்னும் ஒரு தயக்கம் இருந்ததை நாம் பார்க்கின்றோம். இயேசு உயிரோடு எழுந்த பின்பதாக கூட சீஷர்களுடைய குணம், அவருடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு மாற்றம் ஏற்படாமல் இன்னும் அந்த பழைய சுவாபம் அவர்களுக்குள் இருந்ததை நாம் காண்கின்றோம். அப்படி என்றால் பேதுருவுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா, இயேசு உயிரோடு எழுந்ததை பேதுரு கண்ணால பார்த்துவிட்ட பின்பு கூட அவர் மீண்டும் மீன் பிடிக்க திரும்பி செல்கின்றார். அவரோடு கூட மற்ற சீஷர்களும் கடந்து செல்கின்றார்கள். அவர்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலினுடைய சரீரத்தை பார்த்து கூட இன்னும் அவர்களுக்குள் ஒரு தெளிவான, அவர்களிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்கப்படுகின்றது கூட தெளிவாக தெரியாமல் இருந்தது. அப்போஸ்தலர் புஸ்தகத்துல அந்த முதல் அதிகாரத்துல நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இயேசு பல முறை அவர்களுக்கு காட்சி அளித்த பொழுது சீஷர்கள் இயேசுவை பார்த்து ஒரு தடவை கேட்கிறாங்க, 6ஆம் வசனத்தை கேட்கிறாங்க, இயேசுவே, எப்பொழுது நீங்கள் மீண்டும் இஸ்ரவேல் தேசத்தை நீங்கள் சரி செய்து அந்த ரோம ராஜ்யத்தை வீழ்ச்சி செய்து எப்போ நீங்கள் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வீர்கள் என்று கேட்கின்றார்கள் இயேசுவை பார்த்து. அப்படி என்றால் இன்னும் எவ்வளோ முறை இயேசுவின் போதனைகளை அவர்கள் கேட்டிருந்தாலும் அவர்களுக்குள் இன்னும் ஒரு தெளிவான வெளிப்பாடு இல்லாமல் இருந்ததை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த சீஷர்களுக்குள் எப்பொழுது இந்த மாற்றம் ஏற்பட்டது என்றால், அந்த பெந்தேகோஸ்தே என்ற நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு மறுரூபம் அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டதை நாம் தெளிவாக பார்க்கின்றோம். வெறும் பேதுருவுடைய வாழ்க்கையில மாத்திரம் அந்த மறுரூபம் ஏற்படவில்லை, எல்லா சீஷர்களுடைய வாழ்க்கையிலும் அதுவரைக்கும் ஒரு வாழ்க்கை குறித்து தெளிவான நோக்கத்தை இன்னும் அறியாமல் இருந்த இந்த சீஷர்கள் இன்னும் இயேசு அவர்களிடத்திலிருந்து என்னத்தை எதிர்பார்க்கின்றார் என்பதை கூட சரியா தெளிவாக அறியாத இந்த சீஷர்கள் பெந்தேகோஸ்தே நாள் அன்று பரிசுத்தாவியானவர் அவர்களை நிரப்பின பின்பதாக அவர்களுக்குள் ஒரு மிக பெரிய மாற்றத்தை நாம் பார்க்கின்றோம் தேவ வார்த்தையில். அதுதான் நான் உங்களை பார்த்து இன்று காலையில் நான் சொல்ல விரும்பினது, பரிசுத்தாவியானவர் தான் நம்மளுடைய வாழ்க்கையில பழைய சுவாபத்தை எடுத்து அதை முற்றிலும் மாற்றி நமக்கு அறிகுறி இல்லாத அளவிற்கு நமக்குள் ஒரு முழுமையான மறுரூபத்தை பரிசுத்தாவியானவர் கொண்டு வர வல்லவராய் இருக்கின்றார். ஒரு ஆமென் சொல்லலாமா?